பக்த கோடிகளுக்கு அன்பான வ- வணக்கம். கோட்டூர், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கோட்டூர் வட்டம் கோட்டூர் அமைந்திருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சுந்தரநாயகி அம்மன் எல்லோருக்கும் வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாளுடைய அருமை பெருமைகள், சுந்தரம் என்றால் அழகு, அழகு பொருந்திய சுந்தரநாயகி அம்பாளுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தின் சிறப்பு, செவ்வாய் வெள்ளியில் வந்து மன அம்பாளை தீபமேற்றி வழிபடுவதற்கு அம்பாள் நினைத்த காரியங்களை செய்து கொடுக்கின்றாள். அம்பாளுடைய சக்தி பூஜைன்னு ஒரு பிரபலியம் ஒன்று உண்டு. சக்தி பூஜை கொடுத்து அம்பாளுக்கு பலிபீட செய் பலி செய்த செய்து சக்தி பூஜை கொடுத்தால் அம்பாளுக்கு வேண்டிய வரங்கள், அம்பாளிடம் வேண்டிய வரங்களை நாம் பெற்று இன்புற்று வாழலாம். கல்யாணமாகாத கண்களுக்கு கண்ணீர் சிந்த அம்பாளிடம் வேண்டிக் கொண்டால் நல்ல கணவன் அமைந்து கல்யாணம் நடந்து சீர்திறப்பாக இருப்பார்கள். குழந்தை பேர் கொடுக்க வேண்டியவங்களும் அம்பாள் சுந்தரநாயகி அம்பாள் கொடுத்து கொண்டிருக்கிறார். கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கும் ஸ்ரீ சுந்தரநாயகி அம்பாள். சுந்தரம் என்றால் அழகு, அழகு பொருந்திய சுந்தரநாயகி. அவளுடைய அழகுக்கு முருகனுடைய அழகும் சுந்தரநாயகியுடைய அழகும் அப்பேற்பட்ட அழகு. அதான் சுந்தரம் என்றால் அழகு சுந்தரநாயகி.
அதனால் சுந்தரநாயகியுடைய அனுக்கிரகத்தினால பக்தகோடிகள் அனைவரும் ஆலயத்துக்கு வந்து செவ்வாய் வெள்ளி வந்து விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் வேண்டிய வரங்களை நம்ம என்ன வேண்டுகிறோமோ, என்ன குறைகளை சொல்லி அவள்கிட்ட வேண்டுகிறோமோ அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணி வேண்டிய வரங்களை கொடுத்து அம்பாள் எல்லோருக்கும் நல்ல அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்.
சாமி தெரியாது.
அடிக்கடி அம்பாளுக்கு ஆலயத்துக்கு வாங்க, வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுங்கள், வேண்டிய வரங்களை கேட்டு பெற்று இன்புற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். அம்பாளுக்கு சித்திரை மாதம் திருமுகம் எழுதி நச்சாந்துபட்டி நகரத்தார்களுக்கு அனுப்பி ஆடி மாதம் திருவிழா நடத்துவோம். ஆடி மாதம் செவ்வாய் திருவிழா நடத்தி பதின பத்து நாள் சிறுவும் சிறப்பாக நடைபெறும். வைகாசி மாதத்திலே நல்ல பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையிலே அம்பாளுக்கு பால் குடம் எடுத்து வந்து பால் அபிஷேகம் நடைபெறும். இன்னும் பல சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புகளெல்லாம் வந்து அம்பாள் ஆலயத்தில் வந்து கண்டுகளித்து உங்களுடைய கோரிக்கை நிறை வைத்து அம்பாளுடைய பாதத்தை பணிந்தால் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகி உங்களுக்கு அம்பாளுடைய அருளும் ஆசையும் என்றும் கிடைத்து மக்க பக்தோடி அனைவரும் இன்புற்று பல்லாண்டு வாழ வாழ்த்து. மாதம் மாதம் பௌர்ணமி வெறும் சிறப்பாக நடைபெற்றுக் கொடுக்கிறது. பௌர்ணமி அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெற்று அம்பாளை திருவீதி வந்து பௌர்ணமி கிரிவலம் வந்து அபிஷேகம் நடைபெற்று திரும்பி அந்த அபிஷேகம் நடைபெற்று தீபாரணை முடிந்து சந்திர பகவானுக்கு தீபாரணை பார்த்து அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலேயும் வந்து கலந்து கொண்டு மாதம் மாதம் நடைபெறும் பௌர்ணமி பூஜையிலும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை வாங்கி பெற்றுக்கொள்ளுமாறு இவற்றை சீர்ந்திருப்ப பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.